ns வந்து எல்லாருமே செல்லமாக கூப்பிட்ற பேர் வந்து ஸ்ட்ரீட் ஃபைட்டர் என்ன. ஒரு ட்ராக் ரேஸாக இருக்கட்டும், அதாவது பிரேக் சிஸ்டம் உண்மையிலேயே அவ்வளோ பக்காவாக இருக்குது.
பக்காவா இருக்கு.
ஒரு பவர் மெஷின் நான் இதை சொல்லணும்.
பவர்.
இந்த
வணக்கம் எல்லாருக்கும், உங்களை புது வீடியோ சந்திக்கிற சந்தோஷம். இன்றைய உங்களை என்ன காணொலியில் பார்க்க வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா ns two ஹண்ட்ரடோட வந்திருக்கேன். இன்றைக்கு நீங்கள் கணக்கு பேர் கேட்டிருந்தீங்க ns two hundred review போடுங்க ரிவ்யூ போடுங்கன்னு. அந்த வகையில் ns two ஹண்ட்ரடோட வந்திருக்கேன் இன்றைக்கு.
எல்லாத்தையும் நீங்கள் வச்சா அப்போ நான் இருக்கு
வந்து கதைங்க வாங்க, உங்களுக்கு இல்லை இடமா
உங்களே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட சேனலில் வந்து அட் கிருசாந்த் என்ன டிவி கிருசாந்த்ன்ற ப்ரோ வந்து மெசேஜ் பண்ணியிருந்தவர் ns two hundred review போட சொல்லி சொன்னால் எங்கள்கிட்ட வந்து கேட்டிருந்தவங்க.
கிருஷாந்த் ns two hundred review போடுங்க. அவர் மட்டும் இல்லை, இன்னும் ஒரு சிலாக்கள் கேட்டிருந்தாங்க.
அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள்கிட்ட வந்து ns two hundred இருக்குது. இதில் வந்து என்னென்ன அப்கிரேட் பண்ணிக்காங்க அந்த பழைய பைக்கை கம்பேர் பண்ணக்குள்ள இதில் என்னென்ன அப்டேட்ஸ் இருக்குது, அதோட வந்து என்னென்ன அட்வான்டேஜ் இருக்குது, அதோட என்னென்ன டிஸ்அட்வான்டேஜ் இருக்குன்றதையும் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம்.
என்ன அப்புறம் என்ன டிஸ்அட்வான்டேஜ் இருக்குன்றதையும் இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போகிறீர்கள்.
என்ன டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ தொடர்ந்து காணொலியை பாருங்கள். இப்போ நம்ம ஆரம்பிக்கலாங்களா?
ம் வாங்க பைக்கை
இந்த bike வந்து பவர் எப்படி இருக்குன்னா best in class power என்ன class power best in class power one ninety nine point five C C liquid cool engine.
classic class power ம் ninety five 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 C C
N S வந்து எல்லாருமே செல்லமாக கூப்பிட்ற பேர் வந்து ஸ்ட்ரீட் ஃபைட்டர் என்ன.
ஸ்ட்ரீட்
ஒரு ட்ராக் ரேஸாக இருக்கட்டும், அதாவது ஐ மீன் ஒரு ஸ்ட்ரீட்டுக்குள்ளே நடக்கிற ஒரு சின்ன ரேஸாக இருக்கட்டும், என்ன ஒரு ட்ராக்காக இருக்கட்டும், அதில் எல்லாம் வந்து ns beat பண்ணிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை.
ஸ்ட்ரீட்டுக்குள்ளே இல்லை சின்ன ஒரு சின்ன குறிப்பிட்ட மீட்டருக்குள்ள ஓடுற ரேஸாக இருக்கட்டும்.
அதாவது டூ ஹண்ட்ரட் செக்மெண்ட்டுக்குள்ளே ns கிங்கு நான் சொல்லணும். அப்படி இங்கே வாங்க அதுவும் அப்படி இங்கே பாருங்கள். இப்போ வந்து ஒரு சில அப்கிரேட் வந்து பண்ணியிருக்காங்க தான். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பைக்கோட பிரேக் என்ன பிரேக் வந்து முன்னாடியும் ஏபிஎஸ், அதே மாதிரி பின்னாடியும் ஏபிஎஸ் இருக்குன்னு dual A B S system.
பிரேக் பக்காவா பின்னாடி பின்னாடி டுவல் ஏபிஎஸ்
Brake system உண்மையிலேயே அவ்வளோ பக்காவாக இருக்குது.
பக்காவா இருக்கு.
வரக்குள்ள நான் கொஞ்சம் தூரம் ஓடி பார்த்தேன் நான். உண்மையிலேயே நல்ல ஒரு பிரேக் சிஸ்டம், அவ்வளோ துல்லியமாக இருந்தது பிரேக்.
அந்த பழசையும் விட இது ஓகே.
என்ன ns வந்து யார் யாருக்கு சூட்டபுளாக இருக்குமென்னு சொன்னால் யங்கானாக்களுக்கு தான் மே சூட்டபுளாக இருக்கும்.
இப்போ
இந்த பைக்கில் அந்த இடுப்பு வலிகள் அதெல்லாம் பாருறது உண்மையாக கொஞ்சம் குறைவாக இருக்கும்.
ஒரு சில பேர் குறைவு.
என்ன அதாவது ஆர் ஒன் ஃபைவ் ஆர்சி அப்படியான பைக்கில் கம்பேர் பண்ணக்குள்ள இதில் வந்து இந்த இடுப்பு வலிகள் வாரது குறைவாக இருக்கும்.
ஆனால் என்ன அரிசி இது கொஞ்சம் ஓகே.
ஒரு பவர் மெஷின் நான் இதை சொல்லணும்.
கடும் பவர்
இந்த பைக்கை குறைந்த விலையில் கூடிய ஆதாயம்ன்றது வந்து ns two ஹண்ட்ரட்ல மட்டும்தான்.
கூடிய ஆதாரம் இதுதான் இதுதான்
இந்த பைக்கில் டோட்டல் ப்ரைஸ் வந்து பதினொன்றரை பன்னெண்டுக்குள்ளே முடியுது.
பதினொன்றிலிருந்து
இதில் மீட்டர் இப்போ டிஜிட்டல் மீட்டர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து ஒரு யூஎஸ்பி சார்ஜிங் போர்ட் கொடுத்துருக்காங்க.
சார்ஜ் கேபிள், அப்புறம் ப்ளூடூத்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ளூடூத் கனெக்டிவிட்டி இருக்குது, டர்ன் பை டர்ன் நேவிகேஷன் இருக்குது, கியர் பொசிஷனை வந்து காட்டுறதுக்கான இது இருக்குது. இதில் வந்து மோடெல்லாம் மா மாற்றலாம்னு நினைக்கிறேன் பாருங்கள்.
இந்த பாருங்க ரோட் ரோட் அடுத்த வந்து
ம் ரோட் மோட், அடுத்தது வந்து ட்ரெயின் மலை, அடுத்தது வந்து ஆஃப் ரோடா, ஆஹா ஆஃப் ரோடு, அடுத்த ஆஃப் ரோட்.
ரெயின் ரெயின் மலை, ஆஃப் ரோட் ஆஃப் ரோடோ
இப்படி மூணு மோட்ஸ் இருக்குது. நமக்கு தேவையான மோட்ஸ் எங்கெங்கே யூஸ் ஆகுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பயன்படுத்தி ஓடிக்கொள்ளலாம்.
நம்ம மலை மலைக்குள்ளே எங்கே எப்படி ஓடலாம், மெயின் ரோட்டில் எப்படி அப்புறம் ஆஃப் ரோடில்
ஆ அப்படி ஓடிக்கொள்ளலாம். நான் குறிப்பிட்டு சொல்கிறேன், இதில் பிரேக் உண்மையிலே பக்கா வரைக்கும் உண்மையிலே பிரேக் வந்து அவ்வளோ இதாக இருக்குது.
பக்கா பெஸ்ட்டு பிரேக்.
மூமெண்ட்டும் சொல்லிக்கிறதுக்கு வெடியாக இருக்குன்னு.
கா சொல்லியே இல்லை, சும்மா bike சும்மா கிளம்பிட்டு போகும் சும்மா முன்னுக்கு நாளே.
ஓஹோ அப்படி அதான் அந்த அளவுக்கு வந்து நிறைய அப்கிரேட் கொடுத்துருக்காங்க. லைட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் பழைய என்எஸ்ல இருக்கிறத விட இப்போ பார்க்குறதுக்கு கொஞ்சம் அக்ரெசிவாக தான் இருக்குது. அதில் லுக்கும் அப்படி தான் இருக்குது, லைட் சிஸ்டமும் அப்படி தான் இருக்குன்னு.
இந்த ஒரு மின்னல் மின்னல் மாதிரி இருக்குண்ணே, இது மின்னல் மாதிரி இருக்கு.
என்னடா ஓ மின்னல் மாதிரி இருக்கு.
அப்புறம் ஹெட் அடிச்சா அப்படி நல்ல ஹெட் தெரியுமா?
ஓ ம் நல்ல பவர்ஃபுல்லான ஒரு லைட் தான் கொடுத்துருக்காங்க.
ஓ எல்இடி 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 லைட் கொடுத்து.
ஃபோக்கை பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்சைட் டவுன் ஃபோக்குன்னு இதுக்கு இப்போ இந்த அப்சைட் டவுன் ஃபோக் கொடுத்தால வந்து நம்ம எல்லாம் கார்னரிங் பண்ண வந்தானே இப்போ வெண்ட்லேயே எல்லாம் பெட்டக்குள்ளே எல்லாம் அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குமென்னு சொல்லி ஒஃபிஷியலாக அவங்க கிளைம் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
அது எந்த விதத்தில் வந்து இதாக இருக்குமோ தெரியல.
ஆ
இப்போ ஒரு யூசர்கிட்ட கேட்டால் தான் உண்மைத்தன்மைகள் விளங்கும்.
தெரியல. யூசர்
எந்த விதத்துலையும் அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகாதுன்ற மாதிரி அவங்க வந்து சொல்கிறாங்க. பழைய என்எஸ்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் அதுக்கெல்லாம் கார்பரேட்டர், இதுக்கு வந்து இன்ஜெக்டர்.
கார்பரேட்டர் இன்ஜெக்டர் மாடல்
இன்ஜெக்டரில் ஒரு அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அடித்த மழை அப்படி ஓடும். ஒஃபிஷியலாக வந்து நாற்பது கிளைம் பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னால் அந்த நாற்பதும் அப்படியே அக்யூரேட்டாக ஓடும்.
அப்படி ஒரு. ஆனால் கார்பரேட்டர் கொஞ்சம் இருந்து ஒரு விளையாட்டு காட்டும்.
அதுதான் இன்ஜெக்டர் மாடலில் ஒரு ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு பிறகு கார்பரேட்டர் எல்லாம் ஒரு சில பிழைகளை உருவாக்கலாம் என்ன.
ம்
ஆனால் வந்து இன்ஜெக்டர் மாடல்ஸ் எல்லாம் அந்த பிழைகள் வர்றது கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஒரு அட்வான்டேஜ் எனக்கு பிடிச்சிருந்தது இந்த யூஎஸ்பி போர்ட் வந்து கொடுத்தது ஒரு அட்வான்டேஜ் என்ன.
சார்ஜர் கேபிள்.
உதாரணத்துக்கு நம்ம இப்போ லாங் ட்ரிப் அங்கே போகிறோம்னு சொன்னால் நம்ம ஃபோனில் சார்ஜ் அது இல்லைன்னு சொன்னால் வடிவாக கனெக்ட் பண்ணிவிட்டு நம்மளோட வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். அவங்க ஒஃபிஷியலாக கிளைம் பண்ணி இந்த மாதிரி இந்த ஃபோக்கும் நல்லா இருந்தது. இப்போ கொஞ்சம் தூரம் ஓடி பார்த்தேன் நான், அந்த ரைடிங் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்தது. அதனால தான் நான் இதை வந்து கிளியராக சொல்கிறேன்.
அப்புறம் திரும்ப இது இதில் இது கொஞ்சம் பெருசாக கொடுத்தேன். இந்த பாருங்க, இது எவ்வளோ. ம் ம் இது ஒன்று என்ன பழசி கந்தல ஒன்றும் இல்லை, கொஞ்சம் தான் நீளமாக தான் கொடுத்துருக்காங்க.
நீளமாக இருக்கா? ஓ நீளம் இல்லைண்ணே, இது வந்து கொஞ்சம் நீளமாக தான் கொடுத்துருக்காங்கண்ணே. அது சொல்கிறேன், எனக்கு தெரியல, இது நீளமாக தான் கொடுத்துருக்காங்க. bike வந்து ப்ரொடியூஸ் பண்ணுற பவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் eighteen kilo watt, twenty four point five P S of raw power and eighteen point seven four N M of torque வந்து இந்த bike வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. டிசைன் சொன்ன மாதிரி அக்ரெசிவ் மஸ்கியூலர் ஸ்டைலிங்கில் தான் இதை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த பைக்கில் வந்து நாலு கலர்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. அதில் வந்து cocktail wine red, ebony black, grey blue, அதுக்கப்புறம் வந்து மஸ்கியூலர் ஒயிட் என்ன மஸ்கியூலர் ஒயிட், அந்த நாலு கலர்ஸும் வந்து அவைலபிள் இருக்குது.
ஒயிட் ஒயிட் அவைலபிள் இருக்கு.
பட் ஸ்ரீலங்காவில் ரெண்டு கலர்ஸ் தான் இப்போதைக்கு வந்து அப்படி தானே இருக்கும்னு நினைக்கிறேன்.
ரெண்டோ த்ரீ ஓ டூ கலர்ஸ் இருக்கு.
மோஸ்ட்லி இந்த கலர் பைக்கில் தான் நான் கூட பார்த்துருக்கேன்.
இதுக்கு நான் ப்ளூவும் பார்த்துருக்கேன், ஒயிட்டும் பார்த்துருக்கேன்.
ம் மக்களே, இந்த ஃபியூல் டேங்கோட அளவு பார்த்தீங்கன்னு சொன்னால் பன்னெண்டு லிட்டர் கெப்பாசிட்டி இருக்குன்னு.
கெப்பாசிட்டி
இது வந்து நாற்பது கிலோமீட்டர் பர் லிட்டருக்கு வந்து வேலை செய்யுதுன்னு நினைக்கிறேன்.
நாற்பது பரவாயில்ல.
நாற்பது கிலோமீட்டர் பர் லிட்டருக்கு வந்து மைலேஜ் தருதுன்னு பரவாயில்ல.
இன்ஜெக்டரு இன்ஜெக்டரு கூட இருக்குண்ணே.
உண்மைக்கும் ஃபியூலில் வந்து இவ்வளவுக்கு இதாக கொடுத்துருக்கேன்.
நாற்பத்தி அஞ்சு
நாற்பது கிலோமீட்டர் பர் லிட்டருக்கு வந்து ஓடுறன்றது உண்மையாகவே ஒரு ம் அப்ரிஷியேட் பண்ணுற ஒரு விஷயம்.
ns two hundred தந்தேன்டா பெருமைப்படணும்.
அதே அளவில் மூமெண்ட்டும் பக்காவாக இருக்குது இந்த பைக்கில்.
ம் ம்
ஓல்டு மாடலை கம்பேர் பண்ணக்குள்ள புது மாடலில் உண்மையில் நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க.
இது கொஞ்சம் நல்லா நல்லா இருக்குது.
உண்மையாகவே அதை welcome பண்ணுற மாதிரி தான் இருக்குது. பழைய மாடல் என்ன எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சிலவங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், அதில் பாடி கண்ட்ரோலாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பிரேக் சிஸ்டமாக இருக்கட்டும், ரெண்டுமே ஓரளவு வந்து ஃபெயிலியர் ஆன மாதிரி தான் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க.
கொஞ்சம் குறை ஃபெயிலியர் மாடல் தான்.
பட் அது வந்து எவ்வளோ உண்மைத்தன்மையாக இருக்குமென்று எனக்கு தெரியல. ஏன்னு சொன்னால் நான் வந்து யமஹா யூசர் என்ன, bajaj யூசர் இல்லை.
Bajaj
அதனால் வந்து எனக்கு அந்த அளவு பர்சனலி தெரியும்.
ஆனால்
ரேஸ்ன்னு சொன்னாலே எல்லாருக்கும் ns தான் மைண்டில் வர்றது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் N S is a such a powerful machine.
ம்
என்ன ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மெஷின் தான் இந்த ns நம்ம கிளைம் பண்ண வேண்டியிருக்கு. எல்லாருக்குமே பிடிச்சமான ஒரு bike. இப்போ ஒரு சிலவங்க வந்து ஆர்சிக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அது வந்து பரவலான பேர் வந்து என்எஸ்க்கு தான் கூடிய சப்போர்ட் பண்ணுவாங்க.
என்எஸ்சிக்கு
அதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ns வந்து ஒரு குறைந்த விலையில், நான் முன்னுக்கு சொல்லிப்பேன், குறைந்த விலையில் கூடிய ஆதாயம் என்ற அளவுக்கு ns இருக்குமே.
குறைந்த விலையில் கூடிய அது அதுக்கேற்ற மாதிரி ஆபத் ஆபத்தும் கூட இந்த பைக்கால் ஆப
அது அதுக்கு எதுவுமே ஆபத்தும் இருக்கும். என்ன இது எப்படி இருந்தாலும் நம்ம வந்து வேகமாக ஓடாமல் அளவாக ஸ்பீடில் வந்து ஓடி நம்ம வாட்டில் இருந்தோம்னு சொன்னால் பெருசாக பிரச்சனைகள் வர்றது குறைவாக இருக்கும்.
ஓடி நம்ம நம்ம ஒரு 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 பிரச்சனை நம்ம இன்வால்வ்.
என்ன என்எஸ்க்கு வந்து மோடிஃபிகேஷன் நிறைய இருக்குன்னு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் இருந்தாலே ns வந்து நம்ம மோடிஃபிகேஷன் பண்ணிடலாம். அப்படி எங்கே வாங்க, என்எஸ்க்கு வந்து வைசர் வாரல.
அப்புறம் இந்த பைசர்
இப்போ வந்து நம்ம இந்த வைசரை போட்டோன்னே ஒரு நல்ல லுக் வருதுண்ணே இந்த பைக்குக்கு.
ம்
இப்போ மோடிஃபிகேஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் என்எஸ்க்கு வந்து நம்ம கணக்கு காசு மெயின் செலவழி செலவழிக்க தேவையில்லை.
பைசர் ஒன்று பூட்டி, அப்புறம் இந்த கண்ணாடி கண்ணாடி ரெண்டு மாற்றி
வைசர் ஒன்று போட்டுட்டு அப்படியே பின்னால் வந்து கண்ணாடி ரெண்டு மாற்றி இந்த இதையும் மாற்றிட்டு பின்ன அண்டபெலி ஒன்று செட் பண்ணி நம்பர் பிளேட்
அந்த ஒன்று பூட்டி, அப்புறம் நம்பர் பிளேட் எப்படி. ஆனால் இதுக்கு நம்பர் பிளேட் மேலே தான் வந்துருக்கு. இதை ம இதை மடிச்சு வைத்தலாம்.
மேலே தான் வந்துருக்கேன்.
மடிச்சு
அதெல்லாம் இருந்தாலே உண்மையிலே ns வந்து பக்காவான ஒரு bike. இந்த பைக்கை பற்றி தெரிஞ்ச வரைக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கோம். ஸோ பாருங்கண்ணே, இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதில் ஒரு ரைடு போக போகிறோம். ஸோ ரைடு போக போகிறோம் பாருங்கண்ணே.
ரைட் ஒன்று போகிறோம்,
ம் நம்ம ஒரு ரைடு ஒன்று போவோம்.
வாங்க போவோம்.
என்ன ஏறியாச்சு, அப்புறம் டேர்ன் ஆன் பண்ணியாச்சு. சவுண்டும் நல்லா தான் இருக்குது, அலறது இல்லை, நல்ல இதாகவே இருக்குது. நான் சொன்னல அந்த பிரேக் சிஸ்டத்தை பாருங்க, அவ்வளோ துல்லியமாக இருக்கு. பாத்தீங்களா, முன்னாலே அப்படிதான் இருக்கு, பின்னாலே அப்படிதான் இருக்குடா. நான் இதுக்கு முதல்ல மக்களே என்ன ஓடி பார்த்துருக்கேன். பட் இது வந்து நல்ல கம்ஃபர்டா இருக்கு இந்த bike ஓடுறதுக்கு. இப்போ என்ன அவ்வளவு நல்லா இருக்கு மக்களே. மூமெண்ட்டுக்கு தான் காசு. அந்த பிரேக்கையும் பாருங்க, அவ்வளவு நல்லா இருக்கு. எவ்வளவு வேகமா போனாலும் கூட அந்த பிரேக்குக்கு அவ்வளவு துல்லியமா. இங்க பாருங்க, வாவ் மக்களே, இதுல மூமெண்ட்டும் பக்காவா இருக்குன்னு. ஒரு ஸ்ட்ரீட் ஃபைட்டர் என்ற அளவுக்கு தான் இந்த பைக்கோட மூவ்மெண்ட் இருக்கு. மூவிங் ஸ்பீடா இருக்கட்டும், அந்த இனிஷியல் பவரா இருக்கட்டும், டாப் நாச் லெவல்ல இருக்குன்னு நான் சொல்லணும். பாத்தீங்கன்னா தெரியும், இப்போ நான் ஃபோர்த் கியர்ல இருக்கேன். இங்க பாருங்க எவ்வளவு இந்த த்ரோட்டல் கொடுக்குறேன் பாருங்க. பாத்தீங்களா, அந்த த்ரோட்டலுக்கு எவ்வளவு வேகமா வந்து பிக்கப் பிக்கப் ஆகுதுன்னு சொல்லி அந்த பிக்கப் பெரிய அட்வான்டேஜ் இந்த பைக்குக்கு. நான் குறிப்பிட்டு சொல்றேன் என்ன விஷயம் என்ன சொன்னா, இந்த பிரேக் பிரேக்ல வந்து தெறிக்க விட்டாங்க, அவ்வளவு நல்லா இருக்கு. ஓ உண்மையா அந்த கார்னரிங் பண்றதுக்கெல்லாம் பர்ஃபெக்டா தான் இருக்குமென்னு நினைக்கிறேன்.
எவ்வளோ பிக்கப்பா இருக்குன்னு, பிக்கப்பு தான் காசு. என்ன பவர்ரா பாரு, அவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்குடா. உண்மையை bajajல இருந்து இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை, இவ்வளவு துல்லியமாக பிரேக் இருக்கு. ஏன்னா நான் வந்து ராயல் என்ஃபீல்டை வந்து ரிவ்யூ பண்ணியிருக்கேன், எம்டி எந்த பைக்கை ரிவ்யூ பண்ணியிருக்கேன், அப்புறம் வந்து ஆர்சியை ரிவ்யூ பண்ணியிருக்கேன். என்ன கம்பேர் பண்ணக்க இந்த பைக்கோட பிரேக் வந்து பெஸ்ட்டாக இருக்கு.
பெஸ்ட்.
ஏன்னா டாப் நாச் லெவலில் இருக்குது, ஓடுறதுக்கும் அவ்வளோ நல்லாவே இருக்குது. ஓகே, இதோட முடிச்சுப்போம். நான் வந்து bike ஓடி பார்த்ததையும் பார்த்துருப்பீங்க. உண்மையாக bike ஓடின எக்ஸ்பீரியன்ஸ் வாஸ் அமேசிங்காக இருந்தது. வந்து ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பேன், இதில் வந்து அட்வான்டேஜ் அதோட டிஸ்அட்வான்டேஜ் சொல்ல போகிறேன்னு சொல்லி. ஆனால் டிஸ்அட்வான்டேஜ்ன்ற அளவுக்கு பெருசாக ஒன்றுமே இல்லை.
ஆனால் அதில் டிஸ்அட்வான்டேஜ் ஒன்றுமே இல்லை.
அந்தளவுக்கு நல்ல நல்ல விடயங்களை கொடுத்து இந்த பைக்கை வந்து நான் தூக்கி வேறு லெவலுக்கு கொண்டு போயிட்டாங்க.
தூள் தூள் கிளப்பிருக்காங்க.
அது பெரிய ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட்னு தான் சொல்லுவேன் bajajகிட்ட இருந்து.
ம் ம்
நாங்கள் இந்த வீடியோ முடிக்கிற நேரம் வந்துட்டு ஒரு சில விடயங்களை நாங்கள் மிஸ் பண்ணியிருக்கலாம்.
முடிப்போம். மிஸ் பண்ணிக்கலாம் ஒன்றும் சொல்லுங்கள்.
அப்படி மிஸ் பண்ணியிருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க, அது கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.
நீங்கள் அதை பற்றி என்னென்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
அதோட எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம்.
பாய்.
பாய்.